உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்து மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் 2 அல்லது 3 பேரின் பேரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, பாசம் மறைந்து பணமென்ற மாயையில் வாழும் இந்த உலகத்திலே சொந்த சகோதரனே தவறிழைத்திருந்தாலும் அவனை காவல்துறை, நீதிமன்றம் என இழுத்து அவன் பெயரை குலைத்து திருப்தி காணும் இந்த கொடூர உலகிலே இயேசு ஒரு மாற்று கருத்தினை இன்றைய நற்செய்தியின் வாயிலாக முன்வைக்கிறார். வீட்டு விவசாயத்தை நாட்டு விவசாயமாக்காமல் பக்குவமாக கலந்தாலோசித்து தீர்வு காணச் சொல்லுகிறார். இந்த பக்குவத்தை பெற முதலில் நாம் நம் கோபத்தை, சுய கௌரவத்தை, சந்தேக கண்ணோட்டத்தை விடுத்து நடந்த செயலை ஒரு மூன்றாம் மனிதராக ஆயும் பொழுது உண்மை புரிந்து நாமே நம் சகோதரனோடு ஒரு தீர்வு காண முடியும். மாறாக அன்பு மறைந்து நாம் என்ற அகந்தையோடு செயலை அணுகும் பொழுது கண்டிப்பாக நம் சகோதரனை திருத்துவதற்கு பதில் பகையை வளர்த்து பங்காளிகளாக பகையாளிகளாக மாற வேண்டியுள்ளது. இயேசு இன்னொரு முக்கிய கருத்தை, குழுவாழ்வின் அவசியத்தை, எங்கு இருவர் மூவரின் பெயரால் குழுமியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்ற வாக்கியத்தின் வழி விளக்குகிறார். நாம் குழுவாக செபிக்கும் பொழுது பரஸ்பர அன்பு, விட்டு கொடுத்தல், பகிர்வு போன்ற ஊற்றுக்கள் திறந்து பகைமை நம்முள் மறைகிறது. குடும்பத்திலும் கூட்டு வாழ்க்கையிலும் நாம் வாழுகின்ற பொழுது, செபத்தில் நிலைத்திருக்கின்ற பொழுது அங்கு அன்பு உயிரோட்டமாகிறது.
இயேசுவின் இன்றைய போதனை பல கோணங்களை நமக்கு காட்டுகிறது. எப்படி தவறு செய்தவரை திருத்த வேண்டும் என்பதை இயேசு எடுத்துரைக்கிறார். தனித்திருக்கும் போது திருத்துவது நல்லது. அங்கு உறவு மலர வாய்ப்புகள் உண்டு. அவர் ஒத்துவரவில்லை எனில் 2-3 பேரை கூட்டிக் கொண்டு போய் திருத்துவதற்கு வாய்ப்பளி. இதுவும் சரிப்பட்டு வரவில்லை எனில் திருச்சபையிடம் கூற வேண்டும் என்று இயேசு முன்மொழிகிறார். இவைகளை செய்பவர்கள் நல்ல உள்ளம் கொண்டவர்கள். பக்குவமாக திருத்துவது கண்டிப்பாக பலனை கொடுக்கும். கடிந்து திருத்துவது கடும் விளைவுகளையும் உண்டாக்கும். ஆகவே சிந்தித்தவர்களாக எங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவேன். உயிர் ஆதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவேன். நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.